யானை என்றாலே மிக பெரிய உருவம், எடை அதிகமாக இருக்கும். அதுவும் தாவரத்தை மட்டும்தான் சாப்பிடும், வேறு எதையும் அது சாப்பிடாது. அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய வலிமை மிக அதிகம். அப்படிப்பட்ட யானையை காட்டிலிருந்து சமயத்தில் அந்த கிராம பகுதிக்கு வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் அங்கே இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் ஓடுவார்கள், ஓடுவார்கள், ஓடிக்கொண்டே இருப்பார்கள். வனத்துறைக்கு ஃபோன் பண்ணி இது போல் காட்டுக்குள்ளே யானை வந்துடுது, அதை விரட்டுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆ வணக்கம் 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 வரேன். அப்படி இருக்கும்போது இந்த யானையை பார்த்து ஏன் பயப்படணும்? எல்லோருக்கும் கடவுள் இருக்கிறதாக நம்புகிறார்கள், கடவுள் காப்பாற்றுவார் என்கிறார்கள். எதற்காக இவர்கள் எல்லாம் பயப்பட வேண்டும்? இவர்கள் எல்லோருமே கிராமத்து மக்களும் அல்ல, உலகத்தில் இருக்க அனைவருமே கடவுள் இருப்பதாக நம்புகிறார்கள். அவர்கள் வீட்டுக்குள்ளே யானை வந்துவிட்டால் கடவுள் காப்பாற்றுவார் என்று இருப்பார்களா? இருப்பார்களா? நினைத்து பாருங்கள். இதெல்லாம் கடவுளை பற்றி சொல்வது எல்லாம் கதைகள் தான். ஏனென்றால் ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அப்பொழுது எந்த விதமான நம் மதங்களும் கிடையாது, எந்த விதமான மத நம்பிக்கையும் இல்லை. இதெல்லாம் இந்த திருவள்ளுவர் காலத்திற்கு பிறகு, அதுவும் ஏழாம் நூற்றாண்டில்தான் இந்த சைவம், வைணவம், கைமா கௌமாரம், காணாபத்தியம் போன்ற விஷயங்கள் வந்த பிறகுதான் மனிதர்களிடையே இந்த கடவுள் பற்றிய புரிதலே கிடைத்தது. எல்லாம் பொய் தான், அத்தனையுமே பொய்கள் தான். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள், இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையான விஷயங்களே அல்ல. சிவன் வந்தார், பெருமாள் வந்தார் என்றெல்லாம் இவர்கள் சொல்வார்கள். அனைத்துமே கதைதான். உண்மையிலே கடவுள் இருந்தால் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாரா? நீங்கள் ஆபத்தில் இருக்கும் பொழுது ஒரு மனிதர் வந்து உதவி செய்கிறார். ஏனோ கண் முகம் தெரியாதவர், இனம் புரியாதவர், அந்த மதத்துக்கு சம்பந்தப்படாதவர் எதற்கு வந்து உதவுகிறார்? மனிதாபிமானம்தான். அந்த அந்த மனிதாபிமானம்தான் நீங்கள் கடவுள் என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன். ஆனால் நீங்கள் சொல்கின்ற இறைவன் கண்ணுக்கு தெரியாதவர், உதவி செய்வார், அதை செய்வார், இதை செய்வார் என்றெல்லாம் கதை அளக்கிறார்களே, அதெல்லாம் முற்றிலும் பொய்யான விஷயம். எல்லோருக்கும் பரப்பப்பட்ட ஒரு பொய்யான விஷயங்கள் தான். அதனால்தான் மீண்டும் மீண்டும் எப்பொழுதுமே நான் சொல்வது, கடவுள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன் என்று தந்தை பெரியார் சொன்னார். அதையே தான் நான் எல்லோருக்குமே சொல்கிறேன். கடவுள் இருந்தால் பல பெயரில் உருவம் உருவம் இல்லாதவர் என்பார்கள். வானத்தையே அளப் அளத்ததாக சொல்வார்கள். இந்த பூமி தோன்றி சுமார் நாலு பில்லியன் வருடங்கள் ஆகிறது. அப்பொழுது இந்த பூமியிலே எதுவுமே இல்லை. மனிதன் இல்லை, விலங்குகள் இல்லை, கடல் இல்லை, நதிகள் இல்லை, மலைகள் இல்லை. ஆனால் படிப்படியாகத்தான் சூரியனிடம் பிரிந்து வந்த அந்த நிலப்பகுதி பிறகு படிப்படியாக எல்லோரும் வந்தது. இதுதான் அரசியல் அல்ல, இதெல்லாம் அறிவியலுக்கு உள்ள உட்பட்டதுதான். இது ஒரு அனுமானம்தான். அந்த டயத்தில் யார் இருந்தார்? அதனால்தான் திருப்ப திருப்ப அதை பற்றி நான் பேசுகிறேன். கடவுள் இருந்தால் உங்களுக்கு உதவி செய்ய வருவார். ஒரு மனிதன் அன்றி வேறு எவரும் சொல்ல மாட்டார்கள். இதோ இஸ்ரேலில் பாருங்கள், அன்றாடம் கொல்கிறார்கள். கடவுள் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? கடவுளே அவர்தான் அவர் ஆசீர்வதித்தார் சொல்கிறார்கள். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெத்தன்யாகு பெத்தன்யாகு அவர் சொல்கிறார், கடவுளின் ஆசையால் இதை நான் செய்கிறேன். இந்த பாலஸ்தீனர்களையும் மற்றவர்களையும் அழித்துவிட்டு தான் அடங்குவேன் என்று அவர் சூளுரை செய்கிறார். இதையெல்லாம் மக்கள் நம்புகிறார்கள். இது தமிழ்நாடு, இந்தியா சுமூகமாக இருக்கிறது. அவர்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. அதனால் அதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், புறம் தள்ளி விடுவார்கள். இதுதான் உண்மை.